நாம நீட் தேர்வுகள் ஒரு புறம் இருக்கட்டும், நேற்று நடக்குது. என்னுடைய சகோதரிகளுடைய மூக்குத்தியை கழட்டி வச்சுட்டு போங்கன்றாங்க. ஒரு நம்பிக்கை, ஒவ்வொருவருடைய நம்பிக்கை, தன் கையில இருக்கக்கூடிய மஞ்சள் கயிறு அல்லது சிகப்பு கயிறு, கருப்பு கயிறு அறுத்து விட்டு போ என்று சொல்லுகிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? நான் கேட்கிறேன். ஒரு இன்னைக்கு பிராமணர்கள் பூணூல இருந்து அணிந்து வருகிறார்கள், நீங்கள் அதை அறுத்து விட்டு போ என்று சொல்ல முடியுமா? அது அவருடைய புனிதம் அல்லவா? அது அவருடைய நம்பிக்கை அல்லவா? அவருடைய வாழ்வியல் முறை அல்லவா? இது யார் உங்களுக்கு இந்த உரிமைகளை கொடுத்தது? நேற்று நடந்த விதங்கள் நீங்கள் யோசித்து பாருங்கள். பல விஷயத்தை நான் இந்த அரங்கத்தில் பதிவு செய்ய முடியாது. பெண்களுக்கு நடந்த கொடுமை, சட்டையை கிழித்து விட்டு உள்ளே அனுப்புகிறார்கள். எந்த அளவிற்கு மன உளைச்சல் அடைந்திருப்பான் மாணவன்? இதையெல்லாம் நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள்? இதையெல்லாம் மத்திய அரசில் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அமைச்சராக இருக்கக்கூடியவர்களை எங்கள் அமைச்சர், எங்கள் அமைச்சர், உங்கள் அமைச்சர் அல்ல, உங்கள் கட்சியினுடைய தலைவர். அமைச்சர் என்றால் அது மக்களுடைய அமைச்சர்.
மொத்த இந்தியாவுக்குமான அமைச்சர்.
எனவே இது எங்களுடைய அமைச்சர் வந்து சொன்னார். அந்த வாசகம், அந்த சொல்லக்கூடிய தோணி, அவர்களை எங்களுடைய சொத்தாக பார்ப்பது எல்லாமே தவறானது. இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசு இந்த நீட் தேர்வை நடத்திய விதத்தை, கடந்த நேற்று நடந்த அந்த விதத்தை எந்த விதத்திலும் அவர்களால் நியாயப்படுத்த முடியாது. ஒவ்வொரு, நான் அதுதான் சொல்றேன், ஒரு தனிப்பட்ட மாணவன், 42 மாணவர்கள் தேர்வுக்கு தாக்கல் செய்கிறார்கள், மனு தாக்கல் செய்கிறார்கள், அவர்களுக்கு பதிவு எண் வருகிறது, அவர்கள் பணம் எடுப்பதற்காக அந்த OTP நம்பரில் பதிவு செய்கிறார்கள், அவர்களுடைய வங்கியிலிருந்து பணம் டெபிட் ஆகிறது. ஆனால் அந்த சிபிஎஸ்இக்கு கிரெடிட் ஆகவில்லை. எனவே 40 மாணவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு அனுமதியை கொடுக்கிறது. நல்லா புரிஞ்சுங்க. ஆனால் நேற்று முதல் நாள் உச்சநீதிமன்றம் சென்று இந்த மத்திய அரசு தடை வாங்கியது. அவர்கள் டெல்லிக்கு ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்க. 40 மாணவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர், 42 மாணவர்கள். இதுவா அவங்களுடைய லட்சணம்? இதுவா அவங்களுடைய அந்த மாணவர்கள் மீதான அக்கறை? பணம் கொடுக்கலைங்க. தமிழக அரசு சொல்லுது, நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுது, இவர்களுக்கு டெல்லியில சென்டர் வச்சு அவர்களுக்கு அந்த பணத்தை வாங்கி கொண்டு RTGS பண்ணிட்டு அதை அனுமதிங்கள் என்று சொன்னது. அனுமதிக்கல. அந்த மாணவனுடைய நிலைமை என்ன தெரியுமா? என்னுடைய அலுவலகத்துக்கு வந்த மாணவன் நான் தற்கொலை செஞ்சு போறேன்னு சொன்னான். ஒரு கிராமப்புறம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்தவன். எனவே ஒரு தனி மனிதன், தனி மாணவனுடைய மனநிலையை நீங்கள் புரிந்து கொள்ள தவறிவிட்டீர்கள். மிகப்பெரிய தவறு. பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும், பகிரங்கமாக வருத்தம் தெரிவிக்க வேண்டும். இந்த தவறுகள் யாரால் நடந்திருந்தாலும் கூட அதற்கு நாங்கள் தார்மீக பொறுப்பேற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியைத்தான் உங்களிடமிருந்து மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஒவ்வொரு பெற்றோர்கள் அவருடைய மனநிலை, அவருடைய வருத்தம் என்னவென்று தெரியுமா? அவனுக்கு எதுவுமே தெரியாதுங்க. அவன்கிட்ட பணம் இல்லை, அவனிட்ட பெரிய ஆட்கள் கிடையாது, அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவனுக்கு தெரிந்தது படிக்க தெரியும். தன்னிடம் கொடுத்த புத்தகத்தை, தனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை மிகச்சிறப்பாக படிக்கிறான். இன்னைக்கு மாநில பாடத்திட்டத்தில் 99 மார்க் வாங்கிய மாணவன் சிபிஎஸ்இ தோற்று போகிறான். 90% மாணவர்களுடைய நிலைமை என்னன்னு தெரியாது.
அவன் படிக்காத சப்ஜெக்ட்ல கேள்வி கேட்கிறாங்க.
10 கேள்வி கேட்கிறாங்க. இதை எப்படி இதை சீர் செய்ய போகிறீர்கள்? நீங்க சமன் சமன் என்று சொல்லுகிறீர்கள். முதலில் சமன் செய்வதற்கு முன்பாக நீங்க இன்னும் சொல்ற சிபிஎஸ்இ திட்டம் இதுதான். 11ஆம் வகுப்பு படிக்க போகிற மாணவர்களுக்கு அவன் எப்பொழுது 12ஆம் ஆண்டு முடித்து வெளியே வருகிறானோ அவனுக்கு இந்த பாடத்திட்டம் என்று சொன்னால் இது ஏற்புடையது.
அது நியாயமானது. அதுவும் பொது விவாதத்திற்கு உட்பட்டு எல்லா விதத்திலும் செய்யப்பட வேண்டும். ஆந்திராவில் இருக்கக்கூடிய மாணவருடைய நிலைமை என்ன? இன்றைக்கு எல்லா நிலைகளிலும் உயர்ந்து போகிறார்கள்.
பொதுவான பாடத்திட்டமே இல்லாம, இல்ல லெவல் பிளேயிங் ஃபீல்டுன்ற பொதுவான பாடத்திட்டம் இல்லாம
நீங்க நான் ஒண்ணே சொல்றேன், நீங்க இந்த நீட்டு தேர்வு, தயவு செய்து சீனிவாசன் சாருக்கு தான் அவர் பொறுப்போட பேசுறார். என்னன்னா, நீட் தேர்வு எழுத சென்ற மாணவர்களுக்கு அவருடைய சட்டையை கிழித்தது, அவருடைய மூக்குத்தியை கழித்தது, அவருடைய கூந்தலை அவித்தது, அவருடைய கயிர்களை வெட்டியது, இதெல்லாம் பண்ணீங்க ஒரு முறையாக தேர்வு நடத்தணும்னு. இந்தியாவுல எத்தனை இடத்துல நீட்டுக்காக ஸ்கிராப் கோர்ஸ் நடந்துச்சு? இந்தியாவுல எத்தனை இடத்துல ரிப்பீட்டட் கோர்ஸ் நடந்துச்சு? எத்தனை லட்சம் ரூபாயை கொடுத்து எத்தனை ஆயிரம் பேர், நீங்களே நீ நியூஸ் 18 இங்கிருந்து சென்று கேரளாவில் சென்று பதிவு செஞ்சு நீங்க வெளியிட்டீங்களா இல்லையா? இதை எந்த விதத்தில் தடுத்தீங்க? இதை தடுப்பதற்கு மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? நீங்க பதில் சொல்லுங்க. இது நியாயமான தேர்தலா? இது நியாயமான தேர்வா? இது எல்லா விதத்திலும் எல்லா சலுகையும் கொடுத்து ஒரு பொதுவாக நடத்தப்பட்ட தேர்வா இது?
திரு ஸ்ரீனிவாசன்.